காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். ஒரு முக்கியமான முடிவை வந்துட்டு இந்திய டீம் மேனேஜ்மெண்ட் எடுத்திருக்காங்க. சேம் டைம் நம்ம கௌதம் காம்பீர் வந்துட்டு கோச்சாக நியமனம் பண்ணிட்டாங்க. Fifty over world cup and next year பார்த்தீங்கன்னா சாம்பியன் ட்ரோஃபி நடைபெற உள்ளது. ஓகேவா, வேற லெவலில் இருக்க போதுங்க. பேட்டிங் கோச்சிலேருந்து பவுலிங் கோச்சிலேருந்து எல்லாருமே ஏறத்தாழ, அதாவது கௌதம் காம்பீர் எப்படி செட் பண்ணியிருக்காருன்னா, கேகேஆர் டீமில் யார் யார் பவுலிங் கோச் பேட்டிங் கோச்சாக இருந்தாங்களோ அவங்கள அப்படியே கொண்டு வந்திருக்காரு என்றே சொல்லாங்க. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னைக்கு சுப்மன் கில் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காருங்க. அண்ட் இந்திய டீம் மேனேஜ்மெண்ட்டே அந்த முடிவை எடுத்திருக்காங்க. ஓகேவா, ஏன்னா இவருக்கு பிசறு தட்டுது சுப்மன் கில், சும்மா சோதா மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருக்காருன்னு வைங்களேன். அவரோட அவரோட பேட்டிங் ஸ்டைலே அப்படி தான் இருக்கும். ஓடிஐ ஃபார்மேட் டெஸ்ட் ஃபார்மேட்டுக்கு ஆப்டானவருங்க, டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு அந்த அளவுக்கு செட் ஆக மாட்டார். ஓகேவா, இன்னைக்கு டுடே நாலு நாலரை மணிக்கு ஹராரில், அதாவது ஜிம்பாபே இந்தியா மூன்றாவது டி டுவெண்ட்டி மேட்ச் மோதுறாங்க. ஓவரால் ஐந்து டி டுவெண்ட்டி மேட்ச்சில் ஒவ்வொன்றும் வின் பண்ணியிருக்காங்க. சேம் சேம் பப்பி சேம். ஓகேவா, அடுத்த மூணு டி டுவெண்ட்டி மேட்ச் எந்த டீம் வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் அந்த சீரீஸை பீட் பண்ணுவாங்க. ஜிம்பாபேவையும் சும்மா சொல்லக்கூடாதுங்க. முதல் மேட்ச்சில் வேற லெவல் விளையாண்டாங்க, ரெண்டாவது மேட்ச் தத்தக்கா புத்தக்கான ஆட்டிட்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன். இந்த நிலையில் அதாவது அவங்கள நிலை குலைய வைக்க சுப்மன் கில்லே ஒரு முடிவு எடுத்திருக்காரு. நான் ஓடிஐ ஃபார்மேட் அண்டு டெஸ்ட் ஃபார்மேட்டில் அவர் ஃபோக்கஸ் பண்ண போறாராமாங்க. அவர் தானே கேப்டன் பண்ணார் டி டுவெண்ட்டி ஃபார்மேட். இப்போ அதை அப்படியே இவர்கிட்ட ஷிஃப்ட் பண்ணியிருக்காரு. ruturaj கெய்க்வாட் தான் கேப்டன் பண்ண போறாரு. இவர் வந்துட்டு பெஞ்சில் இருக்க போறாரு. அதற்கு காரணம் என்னன்னா, ஜெய்ஸ்வால், சஞ்சு சாம்சன் அண்ட் shivam dube வந்துட்டு ஆல்ரெடி இந்திய டீமில் ஜாயின்ட் ஆயிட்டாங்க. ஜிம்பாபே தொடர் வந்துட்டு வந்துட்டாங்க. ஏன்னா வேர்ல்டு கப் செலிப்ரேஷன் பண்ணதுனால கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சுங்க. ஆனால் மூணாவது டி டுவெண்ட்டி மேட்ச் வந்துட்டு ஜாயின் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். இன்னைக்கு வந்துட்டு ஜெய்ஸ்வால், அபிஷேக் சர்மா ரெண்டு பேரும் உங்களுக்கே தெரியும் கொலா மாசா ப்ளே பண்ணுவாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் தொடக்க வீரர் ஆப்ஷன் கிடைக்க போகுதுங்க. அதாவது ரெண்டு பேரும் ஓப்பன் பண்ண போகிறாங்க. நினச்சி பாருங்களேன். அதாவது ஆப்னன் பவுலர்கள் வந்துட்டு காலி நான் காலி அந்த மாதிரி தாங்க சொல்ல தோணும். அவரும் சிக்ஸர் அடிக்கிறவர், இவரும் சிக்ஸர் அடிக்கிறவர். அபிஷேக் சர்மா சொல்லியிருக்காராமா, எனக்கு இருபது ஓவரில் வந்துட்டு நூற்றி எழுபது இரநூறு ரன்லாம் அடிக்க பிடிக்காது, முந்நூறு ரன்னு தான் முதல் பந்துலேருந்தே என்னோட ட்ரேட்மார்க் வந்துட்டு நான் சிக்ஸர் தான் வீசுவேன், அப்படி தான் அடிப்பேன், அந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காராமா. ஜெய்ஸ்வாலை பற்றி நான் சொல்லவே தேவையில்லைங்க. எம்ஜிஆர் இந்த கத்தி சண்டை போடுற மாதிரி அப்படி பேட்டை சுற்றி குத்தி தூக்குவார்னு வைங்களேன் பவுலர்ஸை. வேற லெவலில் இருக்க போது ஒன் டவுனில் வந்துட்டு ruturaj கெய்க்வாட் அண்ட் சாய் சுதர்சன் அவரை ட்ராப் பண்ணிட்டு, ஏன்னா சிவம் டுபேக்கு பதிலாக தான் அவங்க ஆடானாங்க. இப்போ இவங்க வந்ததுனால அவர் பெஞ்சில் இருப்பாருங்க. shivam dube வந்துட்டு சாய் சுதர்சன் பிளேஸில் ப்ளே பண்ண போறாரு. மற்றபடி சேம் பிளேயிங் லெவன் தான். ஓகேவா, இந்த ரெண்டு மாற்றம் வந்துட்டு என்னை பொறுத்தவரை வேற லெவல் மாற்றம். அண்ட் சுப்மன் கில் அவரோட ப்ளஸ் மைனஸை புரிஞ்சு கரெக்டாக ஒதுங்கியிருக்காருங்க. என்னை பொறுத்தவரை இது குட் மூவ்னு சொல்லுவேன். அதாவது சுப்மன் கில் வந்துட்டு ஜெய்ஸ்வாலுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இன்னைக்கு ஜெய்ஸ்வால் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சதம் அடிப்பாரா அண்ட் டூபே வேற லெவலில் வெளுத்திருப்பாரா, அதுதாங்க இந்திய ஃபேன்ஸோட ஒரு ஃபோக்கஸ் என்றே சொல்லலாம். ஓகே, இன்னைக்கு மேட்ச்சில் வந்துட்டு இந்திய ஸ்கோர் வந்துட்டு என்னை பொறுத்தவரை டுவெண்ட்டி ஓவரில் ஏறத்தாழ இரநூத்தி ஐம்பது ரன் நெருங்குவாங்கன்னு நினைக்கிறேன். நெருங்குவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.